ஓம் சூர்யாய சோமாய மங்களாய உதயாய சா குரு சுக்கிர சனியாய சா ராகவே கேதவே நமோ நமே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரக்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமே. நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான குறிப்பு. குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29.3.2025 சனிக்கிழமை இரவு 9:44 கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் மூலம் அதாவது இதுவரையிலும் சில இன்னல்களை, அதாவது சனீஸ்வரனால் பெரிய இன்னல்கள் இல்லை. அவரவர் சொந்த ஜாதகத்தில் அவருக்கு நடக்கும் தசா புத்திகள் சாதகமாக இருந்தால் அந்த பாதிப்பு குறைந்திருக்கும். அப்படி பாதகமாக இருக்கும்போது அதனுடைய தாக்கமும் சனீஸ்வரனையே எல்லோரும் குறை சொல்கிறார்கள். அப்படி சொல்லியிருந்தாலும் கூட இன்று சனீஸ்வரன் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகும் இந்த நாளில் எந்தெந்த ராசிக்கு சில சிறப்பான பலன்கள் இருக்கும். முதலில் ரிஷ்ப ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்தில் 2.5 வருடம் பயணம் செய்கிறார். அந்த ராசிக்கு இதுவரையிலும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும், மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழில் வருவாய் வரும். அதே நேரத்தில் தொழில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும், கவனம் வேண்டும். கடக ராசிக்கு மிகவும் சிறப்பான பலனை சனீஸ்வரன் கொடுப்பார். அஷ்டம சனியிலிருந்து அவர் 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார், மிகவும் சிறப்பு. அதே நேரம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷ்பத்தில் இருந்து மிதுனத்துக்கு வரும்போது அது விரயஸ்தானமாக மாறுவதால் வருவாய் வந்தாலும் கையில் தங்காமல் ஏதாவது ஒரு வகையில் இழப்புகள் ஏற்படக்கூடும். சனீஸ்வரன் நன்மை செய்தாலும் குரு பகவானால் அது விரயமாகும், கவனமுடன் இருக்க வேண்டும்.
மீனராசிக்கு அஷ்டம சனி. அதனால் அஷ்டமத்தில் 8ஆம் இடத்தில் சனீஸ்வரர் இருப்பார். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது அல்லது தொழில் செய்யும் இடத்தில் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய ராசி. கன்னி ராசிக்கு சப்தமம் 7ஆம் இடத்தில் சனீஸ்வரன் அமர்ந்திருப்பார். அதனால் கன்னி ராசிக்கு சனீஸ்வரன் நட்பு கிரகம் என்பதனால் பெரிய அளவுக்கு தாக்கம் இருக்காது. அவரவர் குடும்பத்தில் உள்ள திருமணம் ஆயிருந்தால் மனைவிக்கு சிறு சிறு உடல் உபதிகள் பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் நேரிடாது. துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனீஸ்வரன் அமர்ந்திருக்கிறார். அதுவும் ஜலராசியான மீனத்தில் தண்ணீர் அமர்ந்திருக்கிறார். அதனால் அவர்களுக்கு இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு மிக சிறப்பான பலன்கள் நன்மைகள் வந்து சேரும். மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசிக்கு அவர் 5ஆம் இடத்தில் இருப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம். குல தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பிரச்சனைகள் குறையும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். குடும்பத்தில் உள்ளவர்கள் அல்லது பங்கு பங்காளி சகோதர சகோதரிகளிடம் அனுசரித்து அன்போடு நடந்து கொள்வதால் பிரச்சனைகளை மிகவும் சுலபமாக சமாளிக்கலாம். தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் உள்ளது சனீஸ்வரன். அவருடைய ராசியான தனுசு ராசி அதிபதி குரு. அவருடைய இன்னொருடைய ராசி மீனம், அதில் அமர்ந்திருக்கார். தனுசு நெருப்பு ராசி, மீனம் ஜலராசி, தண்ணீர் ராசி. அதனால் இந்த ராசிக்காரருக்கு தண்ணீர் சனீஸ்வரன் இருக்கும்போது சிறு சிறு உடல் உபதிகள் பிரச்சனைகள் இருக்கலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் அந்த நெருப்புக்கும் தண்ணிக்கும் ஆகாது என்பதனால் சற்று கவனமுடன் இருப்பது மிகவும் சிறப்பு. மகர ராசிக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் அவர்களுக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இதுவரை 7.5 சனி, 7.5 வருஷம் கடந்து 2.5 வருடம். இந்த 7.5 வருடத்தில் அவர்கள் சந்தித்த சில இடையூறுகள் பிரச்சனைகள் அத்தனையும் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் மிகவும் சிறப்பான பலனை வாரி கொடுக்க போகிறார். மிகவும் சிறப்பான பலன் மகர ராசிக்கு சனீஸ்வரனால் நடக்கும். அதே நேரம் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் செல்கிறார், 6ஆம் இடம். அதனால் பாதிப்பு அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் சில சிக்கல்கள் வரும் அப்படின்னு மற்றவர்களால் அல்லது பயமுறுத்தப்பட்டால் அது பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. மகர ராசிக்கு எந்த வகையிலும் குரு பகவான் மிக சிறப்பான பலனை தருவதில்லை. அதனால் சனீஸ்வரனே மிக சிறப்பான பலன். அதுக்கு யோகக்காரர்கள் புதனும் சுக்கிரனும் தான். அதனால் மிக சிறந்த பலன் கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு பாதத்தில் அமர்ந்துள்ளார் ஜென்மத்தில் இருந்து. தடைப்பட்ட காரியம் சற்று விரைவாக நிறைவேறும், நடக்கும். இதுவரையில் இருந்த மன உளைச்சல்கள் வெகு குறைவாக குறைந்து வரும். எந்த மன உளைச்சலில் இருந்தீர்களோ அதிலிருந்து விடுபடலாம். வாக்குஸ்தானத்தில் அவர் அமர்ந்திருப்பதால் வார்த்தையால் மட்டும் மற்றவர்களை நோகடிக்காமல், வேகப்பட்டு பேசாமல் நிதானமுடன் இருந்தால் எல்லா வகையான பிரச்சனைகளையும் சமாளிக்கலாம். அதே நேரம் பாதத்தில் சனீஸ்வரன் இருப்பதால் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கை கால் சற்று கவனமுடன் பாதுகாப்போடு இருந்தால் போதும். மற்ற எல்லா சுபகாரியங்கள் தடைப்பட்டவர்களுக்கோட சுபகாரியம் நடக்கும். ஏனென்றால் கும்பராசிக்கு 2 குடைய குரு பகவான் 5இல் அமரப்போகிறார். அவர் அங்கிருந்து 9வது பார்வையாக கும்பத்தை பார்ப்பதால் தடைப்பட்ட காரியம் அனைத்தும் நிறைவேறும், நடக்கும். நண்பர்களே, மீனராசிக்கு ஜென்மத்தில் உள்ளார். ஜலராசியில் இருப்பதால் பெரிய தாக்கம் ஏற்படுத்தாது. மற்ற ராசியாக இருந்தால் அது பெரிய தாக்கம் இருக்கும். ஜலராசி என்பதனால் தண்ணீர் சனீஸ்வரன் இருப்பதனால் பெரிய அளவுக்கு தாக்கம் பிரச்சனைகள் வராது. இருந்தாலும் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ரிஷ்பம், கடகம், துளாராசி, மகர ராசி மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும் இந்த சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி காலம். நண்பர்களே, இடையிடையே சில மாறுபட்ட அமைப்புகள் வரும். அப்பப்போது அதனுடைய கருத்துக்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இதே இந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29.